Hi hello welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லை பாதுகாப்பு படையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்காங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ நம்ம கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லை பாதுகாப்பு படை, so B S F border security force, இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு, அதாவது central government job. So all over இந்தியாவுக்குள்ளே தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் பர் மந்த் சம்பளம் கொடுக்குறாங்க. டோட்டலாக எவ்வளோ காலிப்படங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ட்ரேடர்ஸ்மேன் அப்படின்ற போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் நோட்டீஸ் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணலை. ஸோ நோட்டீஸ் அப்படிங்கிறது ஸோ ஒரு பேஜோ டூ பேஜ் தான் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நிறையா ஒரு பத்து பாஞ்சு பேஜாவது இருக்கும். அது பேர் தான் முழு நோட்டிஃபிகேஷன். இது வந்து நோட்டீஸ் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ குறைஞ்ச தகவலுக்கு மட்டும்தான் இதில் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ட்ரேடு, அதாவது கான்ஸ்டபிள் ட்ரேடர்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கப்ளர், ட்ரெய்லர், டைலர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா carpenter, cook, W C, W M, barber, sweeper, welder, painter, draughtsman அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து ஆண்களுக்கு மட்டும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு டைலர் மட்டும் காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ டைலர் ரெண்டே ரெண்டு காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பெண்கள் யாராவது விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த மொத்த காலிப்படங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து குறையலாம், அப்படி இல்லைனா அதிகரிக்கலாம். எண்ணிக்கை, காலிப்படங்களோட எண்ணிக்கை குறையலாம் அல்லது அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிப்படி உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு சாரி இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது, ஆனால் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் அது இருக்குது, இதில் வந்து கொடுக்கல அவங்க. அண்டு குவாலிஃபிகேஷன் நம்ம பார்த்துடலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட் எது படிச்சிருந்தாலும் ஓகே. கொடுத்துருக்க ஒர்க்கில், அதாவது இதில் கொடுத்துருக்கக்கூடிய டைலரோ இல்லை குக்கிங்கோ வெயிடரோ பெயிண்டரோ இதில் கொடுத்துருக்க ஏதோ ஒரு ஒர்க்கில் உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன் இயர் ஐடிஐ முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் one year plus one year நீங்கள் வந்து ட்ரைனிங்கும் முடிச்சிருக்கணும். ஸோ முடிச்சிருந்தால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது மூன்றாவது குவாலிஃபிகேஷன் பார்த்துக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் டிப்ளமா வந்து முடிச்சிருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டென்த்து படிச்சிருக்கணும். அது இல்லாமல் ப்ளஸ் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்க ஏதோ ஒரு ஒர்க்கு பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் விண்ணப்பிக்கலாம். அப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லை அப்படின்னா ஒன் இயர் ஐடிஐ முடிச்சிருக்கணும், ப்ளஸ் ஒன் இயர் ட்ரைனிங்கும் படிச்சு முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா டூ இயர்ஸ் டிப்ளமா முடிச்சிருக்கணும். முடித்தா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்டர் செக்யூரிட்டி, ஸோ எல்லை பாதுகாப்பு படை அப்படின்னா கன் எடுத்துகிட்டு போய் பார்டரில் நிற்கிறது அந்த வேலை கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் அங்கே உள்ள டைலரிங்கு, பார்பரு, கப்ளிங்கு இந்த மாதிரியா ஒர்க்கு ஒர்க்கர் லேபர் வேலை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா?
ஸோ அடுத்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்தவரை நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் வந்து மேலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டுலேருந்து எண்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க ஜஸ்ட்டு. அண்டு மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, அதாவது ஹைட்டு மட்டும்தான், ஜஸ்ட் வந்து கிடையாது. மேலுக்கு நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. So how to apply so how to apply பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதா இல்லை ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதாங்கிறத டீட்டெயிலாகவே இதில் வந்து கொடுக்கல. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் தான் வந்து இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நமக்கு டீட்டெயிலாக கிடைக்கும். ஆனால் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா application form and admit card ரெண்டுமே சேர்த்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதோட ஃபுல் சைஸ் ஃபோட்டோ அண்ட் அதை இல்லாமல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கான ரெக்யூர்மெண்ட் போர்டு எதுவோ அதில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையாக வந்து கொடுத்துருக்குறாங்க. டீட்டெயிலாக இதில் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? ஆனால் போஸ்ட்டில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான அட்ரஸுமே இதில் வந்து கொடுக்கல. ஸோ official website link நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு நாளையிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து தான் இதுக்கு வந்து அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் ஸ்டார்டிங் டே வந்து ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து எந்த டீட்டெயில் நமக்கு கிடைக்கல. அதே போல் வெப்சைட்டில் அவங்க இன்னும் எனபிள் பண்ணலை, இந்த டீட்டெயில்ஸ் வந்து அவங்க எனபிள் பண்ணலை. ஸோ லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேபி வந்து நாளைக்கு இல்லை டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதோட அதில் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் தான் நமக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே இருக்குதோ. ஸோ அதை நம்ம டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம கொடுத்துருக்க அட்ரஸுக்கு எதுக்கோ நம்ம போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கணும். ஆனால் வந்து என்ன அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கல. போஸ்ட் போஸ்ட்டில் அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயிலை பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கொடுக்கல. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள், மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் ஒரு three or four days wait பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நோட்டீஸ் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதாவது டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இல்லைன்னா ஒரு என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து அதை போஸ்ட் பண்ணுறேன். கமெண்ட் வந்து நான் போடுறேன். கமெண்ட் போட்டேன்னு நீங்கள் அது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணுங்கள். Three or four days wait பண்ணுங்கள். ஸோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அது எப்படி அப்ளை பண்ணுங்கிறத விவரத்தை நான் ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு ஸோ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்குன்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முப்பது டேஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் இதை எதை நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரில. முப்பது நாளாக நாற்பத்தஞ்சு நாளான்னு தெரில, ஆனால் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதில் என்ன கடைசி தேதி அப்படின்ற அதையும் நான் சேர்த்து வந்து அப்டேட் பண்ணுறேன். அதை இல்லாமல் போஸ்ட்லையா ஆன்லைன்லையா இதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நீங்களும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது இல்லாமல் இந்த நோட்டீஸோட லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். படித்து பார்த்துட்டு வெப்சைட்லையும் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு செக் பண்ணிட்டே இருங்க. ஸோ அவங்க வந்து வெளியிட்டுருவாங்க. ஓகே, இந்த வேலை வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததா இந்த வீடியோ உங்களை மாதிரி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இது போல் இன்ட்ரெஸ்டான ஜாப் அப்படின்னு தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வேலை பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.